அறிவார்ந்த மாணவ மாணவியர்களே, வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது மிக எளிமையான தண்டுவட சுத்தி என்னும் யோக பயிற்சியைத்தான் இன்றைக்கு பார்க்கவிருக்கின்றோம். முதலில் இந்த ஆடியோவை முழுமையாக கவனமாக கேட்டு பின்பு இந்த வீடியோவை கவனமாகவும் தெளிவாகவும் பார்த்து இதை நாம் அனுதினமும் பயிற்சி செய்யலாம். இந்த பயிற்சியை நாம் அனுதினமும் செய்வதனால் நமது உடலில் அதீத ஆற்றல் அதிகரிப்பதை உணர முடியும். உடலில் சோர்வை போக்கி சுறுசுறுப்பை அதிகரிக்கக்கூடிய பயிற்சி. மேலும் நினைவாற்றல் மற்றும் கவனிக்கும் திறனை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இந்த தண்டுவட சுத்தி. இப்பொழுது பயிற்சிக்கு போகலாம். இரண்டு கால்களையும் தோள்பட்டை அளவிற்கு விரித்து நிற்க வேண்டும். பிறகு கைகளை கோர்த்து தலைக்கு மேலே நீட்டிய நிலையில் கண்கள் மூடி மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்ட நிலையில் அமர வேண்டும். உடனே மூச்சை உள்ளிழுத்து எழுந்திருக்க வேண்டும். இப்படி ஏழு முறை மூச்சை வெளிவிட்ட நிலையில் அமர்ந்து உள் இழுத்த நிலையில் எழுந்திருக்க வேண்டும். கண்கள் மூடிய நிலையில் இதே போன்று செய்ய வேண்டும். மூன்று முறை முடிந்தது. நான்காவது முறை, ஐந்தாவது முறை, ஆறாவது முறை, ஏழாவது முறை மூச்சை வெளிவிட்ட நிலையில் அமர வேண்டும். மூச்சை உள்ளிழுத்த நிலையில் எழுந்திருக்க வேண்டும். இப்பொழுது மீண்டும் மூச்சை உள்ளிழுத்து வெளிவிட்ட நிலையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். கண்கள் மூடிய நிலையிலேயே ஏழு முறை நீண்ட மூச்சு இரு மூக்கு துவாரத்தின் வழியாக உள்ளிழுத்து வெளிவிட வேண்டும்.
பிறகு மூச்சை உள்ளிழுத்து எழுந்திருக்க வேண்டும். மெதுவாக மூச்சை வெளிவிட்ட நிலையில் கைகளை கீழே இறக்கவும். பின்பு ஓய்வு நிலைக்கு வரவும். இதே போன்று மூன்று சுற்றுகள் அனுதினமும் செய்து வரலாம். நன்றி, வணக்கம்.